அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு அருமையான டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து சிக்கன் ஃப்ரை தாங்க செய்ய போகிறேன். ஒவ்வொரு டைம் நான் சிக்கன் ஃப்ரை செய்யும்போதும் ஒரு ஒரு மெத்தடில் செஞ்சிட்ருக்கிறேன். இந்த சிக்கன் ஃப்ரை அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்க போகிறேன். வெங்காயத்தை நீங்கள் இந்த மாதிரி வதக்கிட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லா இருக்குங்க. கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்குமே நல்லா வெங்காயத்தை வதக்கிடணும். ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு கருக விட்டுறது இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து இதில் வந்து ஒரு 2 தக்காளி குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் உடச்சி அதோடு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்து ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுருங்க. நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். சிக்கன் வாங்கிட்டு வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே இந்த சிக்கன் ஃப்ரை நீங்கள் வந்து ரெடி பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கை விடாத ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கி விட்டுடலாங்க. இப்போ வந்து இதுக்கு ஒரு ஹாஃப் கேஜ் அளவுக்கு நான் வந்து சிக்கன் ஃப்ரை செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம சேர்க்க வேண்டிய மசாலா அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் அந்த வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா எங்கள் ஊர்லெல்லாம் மழை பெஞ்சிட்ருக்குங்க. இந்த மழை கிளைமேட்டில் இந்த சிக்கன் ஃப்ரை வந்து ஒரு ரசம் சாம்பாருக்கெலாம் சூப்பராக இருக்கும். ஒரு ஹாஃப் கேஜ் சிக்கனை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக நான் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. குட்டி குட்டியாக நறுக்கிட்டு நம்ம வந்து செய்யும்போது இன்னும் நல்லாவே இருந்தது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் பசும்பால் தயிர் சேர்த்துருக்கேன். மல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இந்த சமயத்தில் நான் வந்து மிளகு தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கும் போது உப்பு சேர்த்தோம். இப்போ உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு இப்பயும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிக்கனில் இருக்கிற தண்ணி நமக்கு வந்து விடும். அது வரைக்கும் நம்ம கை விடாது ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒவ்வொரு டைமும் நீங்கள் சிக்கன் வாங்கி ஃப்ரை பண்ணும்போது இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நீங்கள் வந்து ஒவ்வொரு மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டில் இருக்கும். ஒரே மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணாத பாருங்கள். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த தயிரோடு சேர்த்து செய்யும்போது நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், பெரிய பெரிய சிக்கனாக இல்லாத இந்த மாதிரி நீங்கள் சின்னதாகவே சாப் பண்ணி ஒரு டைம் செஞ்சு பாருங்களேன். இப்போ வந்து இதோட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து இப்போ வந்து நீங்கள் அதிகம் சேர்க்க தேவையில்லை. சேர்த்துட்டு திரும்ப ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து மூடி வச்சிட வேண்டியதுதாங்க. இந்த சிக்கன் ஃப்ரை 10 நிமிஷம் தாங்க டைம் எடுத்துச்சு. இந்த சிக்கன் ஃப்ரை செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுன்னு வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நம்ம ஏன்னா வெங்காயத்தை கூடுதலாக சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி வதக்கி சேர்க்கும்போது சிக்கன் ஃப்ரை நமக்கு எப்பயுமே நல்லா தாங்க இருக்கும். பாருங்கள், நான் மூடி வச்சிடறேன். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து பார்க்கலாம். அந்த தண்ணி எல்லாம் அப்சர்வ் பண்ணி அந்த சிக்கன் அந்த தண்ணியிலே நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கும் பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு ரசம் மட்டும் தாங்க இன்றைக்கி வந்து நான் செஞ்சுருக்கேன். இந்த ரசத்துக்கும் இந்த சிக்கன் ஃப்ரைக்கும் காம்பினேஷன் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி மழை கிளைமேட்லாம் நம்ம இந்த மாதிரி நான்வெஜ் செஞ்சு சாப்பிடணும் போல் தோணுங்க. நீங்கள் சிம்பிளாக கொஞ்சமாக வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும் தெரியுமா. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அப்படியே சூடாக எடுத்து சாப்பிட வேண்டியது தான்.
இந்த மாதிரி ஒரு கிரேவியோட ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க. சிக்கன் வாங்கினா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்களும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.